ஹாய், நான் தான் கலா மாஸ்டர் பேசுகிறேன். MMK உயர்நிலை பள்ளி வாறுதட்டு எனும் குக்கிராமத்தில் 47 வருஷமாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. பள்ளியில் ஏழை எளிய மற்றும் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகிறார்கள். மாணவர்களுக்கு வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணிகள் துவங்கப்பட்டது. ஸோ அதுக்கு என்ன தேவை? நிதி தேவை. ஸோ நிதிக்காக அதாவது ஜனவரி 31ஆம் தேதி 2026 சனிக்கிழமை 6 மணிக்கு மிக பிரம்மாண்டமான மாபெரும் முப்பெரும் டான்ஸ் ஷோ நடக்க போகுது. இந்த நிகழ்ச்சியில் டான்ஸ் ஷோனா இந்த கலா மாஸ்டர் இல்லாத ஒரு ஷோ கிடையாது. இதில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து புகழ்பெற்ற ஆண்டோ ஜீன் பால் அவர்களின் இணைந்து வழங்க உள்ளது. ஆண்டோ டான்ஸ் ஸ்கூலை பற்றி நான் சொல்லணும். நிறைய வருஷம் நான் வந்து அந்த டான்ஸ் ஷோக்கு வந்திருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக எடுத்து நடத்துவாங்க. ஸோ அவங்க இதை எடுத்து நடத்துகிறாங்கன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாபெரும் சிறப்பு நிகழ்ச்சி எங்கே நடக்குதுன்னா CSI ST Mangadu community hall மைதானத்தில் வைத்து நடைபெற உள்ளது. இதற்கான நுழைவு சீட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து கீழே எழுதியிருப்பாங்க. அந்த நம்பரை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்குங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஸ்கூலுக்காக நிதி திரட்டுறாங்கன்னு சொல்லும் போது நாம் வந்து கண்டிப்பாக நிதி திரட்டுறதுக்காக நீங்கள் எல்லாரும் வரணும். நானும் வரேன் உங்கள் டான்ஸ் ஷோவை பார்க்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஜனவரி 31st 2026 உங்களை பார்க்க வரேன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.